வணக்கம் நேயர்களே, பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. கனடா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இடையே ஒரு விரிவான பாதுகாப்பு மற்றும் இராணுவ கூட்டாண்மை ஒப்பந்தம் வருகின்ற திங்கட்கிழமை கையெழுத்தாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் மூன்றாவது நாடு ஒன்றுடன் மேற்கொள்ளும் மிக விரிவான ஒப்பந்தங்களில் இது ஒன்றாக இருக்கும் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். கனடிய பிரதமர் மார்க் கர்னி, ஐரோப்பிய கவுன்சில் தலைவர் ஆண்டோனியோ கோஸ்டா மற்றும் ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான் ஆகியோர் வருகின்ற திங்கட்கிழமை மாலை கனடா ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய உச்சி மாநாட்டிற்காக பெல்ஜியத்தில் சந்திக்க இருக்கின்றார்கள். இதற்கான அவர்களுடைய பயணம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடக்கும் என்று சொல்லப்படுகின்றது. திங்கட்கிழமை மாலை இந்த சந்திப்பு நடைபெற இருக்கின்றது. அல்பர்டாவில் நடைபெற்ற ஜி செவன் உச்சி மாநாட்டின் போது இந்த ஒப்பந்தமானது பெல்ஜியத்தில் திங்கட்கிழமை கையெழுத்திடப்படும் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த ஒரு ஒப்பந்தம் அமலுக்கு வருகின்ற போது கிட்டத்தட்ட கனடாவினுடைய பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள் அனைத்தும் அமெரிக்காவுடன் கிட்டத்தட்ட ஒரு ஏகபோகமாக, ஒரு மொனோபோலியாக சிக்கியிருந்தது. அது தற்போது பரந்துபட்டு பல்வேறு நாடுகளுடன் பிரிகின்ற போது கனடாவினுடைய பேரம் பேசும் தன்மை வலுப்பெறும் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல தனியே ஒரு நாட்டை மட்டும் நம்பி இருக்க வேண்டிய தேவையும் கனடாவுக்கு இருக்காது என்று சொல்லப்படுகின்ற நிலையிலே மார்க் கர்னியினுடைய அரசியல் ராஜதந்திரத்தினுடைய ஒரு வெற்றிகரமான வழிபாடாக இதை பார்க்கலாம் என்று அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். நேர்களே, கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.